கோடி நிலவு எங்க அலங்காளி
என்ன வாட்டமும் ஆடுத்து போற அவர் கூத்து.
தாயே ஆதிவர சக்தி அகிலாண்ட
எம்மா ஊற ஒத்த மாதா.
ஊரே காத்த மாதாடா டேய்.
ஊரை காத்த மாதாடா கம்யூனிட்டி.
எம்மா நீ சத்திரக்கிறியோ மூடி நிக்கிறியோ?
என்னத்த 5 15 வர போகிற கம்யூனிட்டி.
கண்ணு கண்ணு போற மோர் விட்டு சாட்டு போற போடா போடா.
தாயே ஆதிவர சக்தி அகிலாண்ட கோடி பிரமண நாயகி. என்னடா
அதுல ஆண்டா கோடி பிரமண்டா நாயகி.
பல்ல கடிக்காத
புறமண்ட நாயியா?
ஏய் யாரோ போற பிரமண்டா நாயகி.
ஹேய் ஆ
தாயே ஆயரங்கோடி நிலவு எங்காலங்காளி உருவம்
ஆயிரம் கோடி நிலவு
எங்காலங்காலி உருவா.
இந்த அம்மாவாசை இரவினிலே இளங்கார ரூபம். அம்மா அம்மாவாசை இரவினிலே இளங்கார ரூபம்.
தாயே அம்மாங்க ஆயிரங்கோடி நிலவு அம்மா அங்காளி உருவா.
அங்காளி உருவம்.
அம்மா அங்காளி உருவா. அம்மாங்க அம்மாவாசை இரவில் மட்டும் அங்கார ரூபா. அம்மாங்க அம்மாவாசை இரவில் மட்டும் அங்கார.
அத்தா உஞ்சிலிலையாட போது உள்ள சீலுக்குதம்மா.
அம்மா உள்ளத்தில் இருக்குதம்மா.
உள்ளத்தில நீ அமர்ந்த மெய்ய மறக்குதம்மா. எங்க உள்ளத்தில நீ அமர்ந்த மெய்ய மறக்குதம்மா.
தாயே உள்ளத்திலே
ஊஞ்சலிலே ஆடும் போது உள்ள சிலுக்குதம்மா. அம்மா உள்ள சிலுக்குதம்மா.
உள்ளத்தில்
உள்ளத்திலே இருக்கும் போது நெஞ்சம் முருகுதம்மா. எந்த உள்ளத்திலும் இருக்கும் போது நெஞ்சம் முருகுதம்மா.
ஏடியா தேவடியா உனக்கு முன்னாடி வந்துட்டியா?
தாயே என்னடா பண்ட பாடுறியா உனக்கு எம்மா நிறுத்துறப்ப?
அடிக்கணும். பள்ளியா மாத்திரம் இல்லையா?
தாயே வாது செய்ய வந்த வரை தட்ட காளி
அம்மா வதத்திட்ட காளி
வஞ்சக வல்லாளன கொண்டிட்ட நீலி, அந்த வஞ்சக வல்லாளன கொண்டிட்ட காளி.
அம்மா ஆயிரம் கோடி நிலவு அம்மா அங்காளி உருவா
அடியங்காளி உருவோ
அம்மா அங்காளி உருவா அம்மாங்க அம்மாவாசை இரவில் மட்டும் உங்கார ரூபம் அம்மாங்க அம்மாவாசை இரவில் மட்டும் உங்கார ரூபம்.
தாயே புன்னகையில் சிரிப்பு சிரித்த பூவாடக்காரி,
அம்மா பூவாடக்காரி
அம்மா பூவாடக்காரி.
அம்மா பூவாடக்காரி
நாங்க போட்டி துதி செய்தோம் அம்மாளங்கார ரூபி, நாங்க போட்டி துதி செய்தோம் அம்மாளங்கார ரூபி.
அம்மா ஆயிரம் கோடி நிலவு அம்மா அங்காளி உருவா
அடியங்காளி உருவோ.
அம்மா அங்காளி உருவா அம்மாங்க அம்மாவாசை இரவில் மட்டும் அங்கார ரூபம் அம்மா அம்மாவாசை இரவில் மட்டும் அங்கார ரூபம்.
ஏ வாடி அண்ணா
ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணா வாயண்ணா அண்ணா
ஐயோ. ஏ மாமா மணி சீதா, ஏ மாமா மணி சீதா,
ஓ அப்போ மச்சான் பண்ண
ஏ மாமா மணி சீதா, உன்னை யாருவோ?
தப்பு தப்பா பேசாதீங்க.
ஏன் பாப்பா இது போல
ஏய்
அழுது புலம்புது.
யாரு பார்த்தா?
என்னடா பாட்டு?
அடி மம்முட்டி முதிக்கு மஞ்சள பூச்சி மினிக்கிற பொண்ணு.
பண்ண போனா தெரியும்.
மம்முட்டி
மம்முட்டி
அப்படி மூஞ்சி மாதிரி தான் இருக்குது உன் மூஞ்சி.
மம்முட்டி ஏ மம்முட்டி மம்முட்டி மிதிக்கு மஞ்சள பூச்சி மினிக்கிற பொண்ணு.
ஏ மம்முட்டி
ஆஹா
போத்தாஜ முலா வெளுத்து போட்டு சிங்கார கண்ணு, ஏ சிங்கார கண்ணு.
அடி சிங்கார கண்ணு, அடி டவுனு பஸ் போகுதடி காலியா, நாம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா.
சுத்தாதடி சார பாம்பாட்டம்,
சத்த சுத்தாதடி சார பாம்பாட்டம், உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு மாட்டு கொம்பாட்டம், மாட்டு கொம்பாட்டம்.
சூறாதாடி சார பாம்பாட்டம்.
மாமா மச்சான், மாமா மாமா மச்சான், ஐயோ ஐயோ ஐயோ, மாமா மச்சான், மாமா மாமா மச்சான், மாமா.
நான் என்ன ஆளு உனக்கு நல்லா தெரியும் உனக்கு. நான் ஏடா கூடமா தெரிஞ்ச ஆளு உனக்கு.
ஒரு படிக்காம வந்தா பாத்ரூம் போனா பாட்டுக்கு போனா கோசம் பண்ணி போவான்றது.
சரி மாமா, நல்லா போட்ட.
எங்க போனப்ப?
பாட்டுக்கு போயிட்டு வந்தேன்,
ஓ,
அது எங்க?
பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
பாத்ரூம்னா ஒரு ஆளுக்கு பாத்ரூம் எத்தனை வாட்டி வரும்? கெட்டிக்கார தெருவில் ஒரு வரும்போது பார்த்தா ஓடனா
ஹாய்
மைனாவே மைனாவே இது என்ன போலும். இதுல மட்டும் பூத்த, அப்புறம் ஒன்றும் பூத்தாத.
டேய்
சரி வாங்க ஐயா, சிறந்த வணக்கம். நீ நினைக்கிற மாதிரி பொண்ணெல்லாம் நான் கிடையாது.
ஆமா, ஏன்?
லெஃப்ட் ரைட்டா ரைட்ல திரும்பிக்குவான். என்னடா என்ன யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடக்கணும் தெரியல.
ஓஹோ, தேடு நீ தேடு
பொட்ட மாதிரி எட்டி உதவி பண்ணி ஆள போறியா அவனுக்கு?
எட்டியா எட்டியா
எட்டி உதவி பண்ண அப்படியே எட்டி உன் வாய் மேல உதைப்பேன்.
எட்டி வாசி பண்ணியா எட்டியா?
ஆமாண்டா உதைப்பேன்.
நீ தலைக்கு மேல காலத்துக்கு நீ உதைக்கணும், அதை நான் பார்க்கணும்.
நீ பார்த்து என்ன பண்ண போற?
ஓ
அதெல்லாம் ஆம்பளை பாக்குற இடம் எந்திச்சு நில்ற கம்யூனிட்டி
ஏ, ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல்.
பாலு
ஒன்றரை
ஓ, ஐயோ, நான் பொட்டா போனதால தாண்டா நான் கம்பெனியாக ஓடினுக்குது பையா.
பாலு, நீ எப்படா பட்டா போன?
பாத்து.
4 பேத்துக்கு உதவி பண்றான்.
சரி வாங்க ஐயா, சிறந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படி இருக்கும் போது வல்லவை பிடித்த சங்கை வத்தகள் போரை கஞ்சோன் உள்ளால் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ துள்ளிய மவளை பத்தும் துலங்கோ விடுவேன் என்று மில்லியர் அமரக்கி சிவிதலை ஊருக்கு சென்றாய்.
ம், ஆமா, போரு கஞ்சி உள்ள மட்டும் வாங்கலாமோ மௌலி பெத்தோம் விடவா என்று ராமருக்கு. ஆமா
என்ன அட்டக்கோ பொன்னாட இருக்கும்படியான என்ன ஒரு புண்ணிய சேஸ்திரமது
ஆமா.
என்னடி இது?
என்னடி
கருவாச்சி தாங்கள், கருவாச்சி தாங்கள்.
கேட்ட உலகம் இது.
நாங்க என்ன குடும்பத்துல பவுடர் போட்டு வந்துக்கிறோம்.
டேய் இந்த புல்லா எங்கடா, இந்த புல்லா எங்கடா வாங்கினா?
தாள் அடிக்கிற கம்மியடி கம்முறாண்டா வீட்டுல இது எம்எல்ஏ குள்ளாது.
அப்படி கற்றது கையளவு கருக்களவு உலகளவு உற்ற கலைவாணியே இன்னும் மோதுகின்றாள்.
ஆமா ஆமா ஆமா. உலகளவு. ம், யாரெல்லாம் அம்மாவப்பட்டது? இந்த களவாணி இன்னும் ஓய்ந்து கொண்டே இருக்கிறது.
பார்த்து அப்படி கருவாச்சி தாங்கள் நன்னகரத்தில் இருக்கும்படியான நாட்டவர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் மரத்த புல வல்லவர் சங்கத்துக்கும் என்னை போல தாய் குல மதர்கள் எங்க ஆளுங்கெல்லாம் சிரிச்ச முகமா கலையே உக்காந்து நாடகம் பாக்குறாங்க.
ஆமா அம்மா. ம், ஆ, ம், ஏய், ஆமா, ம், ஏய், ம், ஹே, ஆமா அம்மா.
பத்தியா எப்படி இருக்கிறாங்க?
நேற்று ஆண்டம் பார்த்தியா?
ஆமா, எங்க அண்ணா?
எங்க உளுந்தூர்பேட்டை பக்கம் ஆண்டம் பார்த்தியா? பூரா அரிய பசங்க தான். அது மனம் ஆயிட்டுன்னு
அதே பசங்க உனக்கு பிடிக்காது.
அப்படி
உட்கார்ந்தா சபையில வந்து உட்காந்துக்கிறாங்க பாரு.
ஆமா.
பெரிய மனுஷன் பாரு, இதான் சபை.
ஆமா, வர கட்டிக்கிற நல்லா புடிச்சு பேசுறான்டி திறமையா.
ஆஹா, நீ நிதானமா காட்டு, நான் புடிச்சிடுறான் பார்த்திய.
என்ன சார் அப்படி நம்ம நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுருக்கும் கெட்டிக்கரை உமக்கும் சிறந்த வணக்கம்.
ம் ஆமா. ஏ ம் நன்றி.
அப்படி இருக்கும்போது அரசாங்கத்தை கொண்டாக யாரம்மா இதட்டி இளவரசி திருமணம் ஆச்சா திருமணம் ஆகலையா?
ஆ ஏ ஏ ஆமா. ம் ஏ ஆமா.
என்னை பார்த்து ஒரு வார்த்தை
அம்மா நீ யாரம்மா, எந்த ஊரம்மா, உன் பேரம்மா, விவரமே கூறம்மா. டேய்
ஒடிய பார்ப்போம். அடி வாசா சிட்டு
பத்தும் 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 பத்தும்.
ரோசமா மொட்டு ரோசமாலைக்கு திட்டு அல்ல ரோசமாலர மொட்டு தைய சீலோல் பாடி வந்தேன் ஊர்வசி எந்தோ மதி சீலோல் பாடி வந்தேன். அடிய தைய சீலோல் பாடி வந்தேன் ஊர்வசி என்னோ மதி சீலோல் பாடி வந்தேன். அந்த ஊர்வசியா அதே ஊர்வசி என்ன வளைய கலகலனே, அதே ஊர்வசி என்ன வளைய கலகலனே, அடி வாசன பரிமள வாட்டக வீசே, அடி வாசன பரிமள வாட்டக வீசே, வாசன பரிமள வாட்டக வீசாத்தார்கள் குந்திடே.
ஏம்மா ஊர்வசி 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 ஊர்வசி.
எப்படி? ஏய் ஊர்வர்த்தி தப்பா பேசாத.
ஆ ஆமா சப்பா.
என்னடா இது? ஊர்வசி ரம்பை துளர்தம்மை மேனகன் செல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் நாங்களும் 4 பேரு.
ஆமா. ஆமா. ஆமா.
எப்படி?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
அப்படி பூலோகத்துல இருந்து நாட்டிய மதர்கள் எல்லாம் தேவலோகத்திலே தேவ சபதம் அமர்ந்தாருன்னா நாங்க எல்லாம் நடின புரிவது வழக்கம்.
ம். ஆமா. ஆ. ஆமா. ம். ஆ. யார் நீங்க?
ஆமாம், நாட்டிய மதர்கள் தேவலோக தாண்டவர் அப்படியானே தேவேந்திரனும் இந்திர அணை அம்மையாகவும் அமர்ந்தார் கண்டா நாட்டியம் புரிவோம்.
ஆ. ம். ஆமா. ம். ஆ. ஆமா. ஓஹோ, அவர்களுக்கு நடன நாட்டியம்.
ஆமாம், நடிகை புரிந்தோம்னா அதுக்கு தகுந்த பரிசு அவங்க தருவாங்க.
ஆமா. ஆ.
எப்படி
ஆ. நடன ஆடின உடனே அவர் கையில உள்ளது ஏதோ கொடுப்பாங்க.
இன்று தினத்தில்? ஆமா ஆமா, இன்று தேவலோகம் போக வேண்டும்.
ஆமா ஆமா. ம்.
என் தங்கியா இருக்க முடியானே மேலகை இறந்தா அடுத்தபடியா பட்டுன்னு
ஆ. மேனகதர் பார்.
என் பழனி வேலா.
என்ன கொஞ்சம் பாராய்.
வடிவேலா.